கிளாமரம். கிளாமரம்ன்றது என்னன்னா, தபஸ்விங்களா உட்காந்து தபம் பண்ணுற மரம்னு சாஸ்திரத்தில் சொல்கிறது. இந்த இடத்துல இங்கே இருக்கிற கிளாமரத்தினுடைய சிறப்பு இந்த இப்போ கோயில் இருக்கிறவங்களுக்கே தெரியுமா தெரியாதான்னு தெரியல, உள்ளூரில் உள்ளவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் சாஸ்திரத்தை ரீதியாக ஆராய்ச்சி செஞ்சு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறதும் இந்த பாபநாசம் அப்படின்ற இந்த ஆலயம் அகத்திய பெருமானால தான் முதல் முதல்ல இங்கே சிவனை பூஜிக்கப்பட்டது. அப்போ ஏன் அகத்திய பெருமான் இங்கே பூஜிக்கிறார் அப்படின்னா, சிவபெருமானுக்கும் அம்மையாருக்கும் திருமணம் நடை நடக்கிற ஒரு சூழல் வருது. திருமணம் நடக்குதுன்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, ஏற்கனவே நான் உங்களுக்கு இந்த தசமகா வித்யாவில் வரக்கூடிய தெய்வங்கள் பற்றிலாம் சொல்லியிருப்பேன். காளி, தாராதேவி இப்படி. அப்போ பார்வதி வந்து சதிதேவியினுடைய மறுபிறவி. பார்வதி வந்து மானிட ரூபம் கொண்டவளாக தான் இருக்கா. அவளுக்குள்ள தன்னகத்தை எல்லா சக்திகளும் வரணும்னு சொல்லி சிவபெருமான் போயிட்டு தியானத்தில் இருக்க சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ வந்தது தான் ஒவ்வொரு அவதாரமாக. இந்த பத்து அவதாரங்கள் முடிந்த பிறகு அதன் பிறகு இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கிறாங்க. இந்த நவராத்திரி தொட்டு பத்து ரூபங்கள் முடிஞ்சு நவராத்திரி இருபத்தோரு நாட்கள் விரதம் இருந்து எப்போ தீபாவளி நன்னாளில் போயிட்டு சேர்ந்தது ஐதீகம். அதுதான் கேதாரா கௌரி நோம்புன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். சரியா? இந்த திருமணம் அப்போ அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்று சேர்றது கைலாயமே மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவாக நடைபெறுது. ஆனால் பூமியினுடைய பாரம் தாங்காதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நீ தென்காய தென்னகத்தை போய் பேலன்ஸ் பண்ணுன்னு ஒரு குறிப்பு படிச்சிருப்பீங்க. அப்போ அகத்தியர் வந்து இந்த இடத்துல மன வருத்தத்தோடு எல்லாரும் காட்சியை பார்க்கும்போது என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு வேதனை இருக்கிறப்ப அங்கே என்ன திருக்கோல காட்சி இருந்துச்சோ அதே திருக்கோல காட்சி இங்கே அவர் சிவபெருமானையும் பார்வதியும் தரிசனம் பார்த்ததா நம்மளுடைய வரலாறு முன்னோர்கள் சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி இந்த இடத்துல அவருடைய அவரே நேரடியாக வந்து காட்சி கொடுத்த ஒரு இடம் அதுதான். நாம் மேலே போனால் கல்யாண தீர்த்தம். அங்கே பா பாபநாசம் குளித்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் கல்யாண தீர்த்தம்னு பேர். அந்த சா அதில் குளிக்கிற யாராக இருந்தாலும் எத்தனை ஈரேழு ஜென்மத்தினுடைய பாப சாப தோஷங்கள் நீங்குன்றது ஐதீகம். அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் பாப நாசம்ன்றது. உண்மையான பேர் வந்து பாப விநாசனம். எத்தகைய பாபங்களினால் நாம் பீடிக்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து நமக்கு விமோச்சனம் தரக்கூடிய இடம் இது.
அது சாபமாகவும் இருக்கலாம், பாபமாகவும் இருக்கலாம். அப்படி அவரவர்களுடைய பாப சாப தோஷத்துக்காக வந்து இந்த இடத்துல குறிப்பாக பிரம்மஹத்தி தோஷம், குறிப்பாக குரு சாபம், குறிப்பாக சாஸ்திரத்தை தவறாக பயன்படுத்தினால ஏற்பட்டு இருக்கக்கூடிய தோஷம், இப்படி சாஸ்திர சம்பிரதாயங்களை பொறுத்து இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய இடம் தான் இந்த சேத்திரம். அப்போ ஒவ்வொரு சேத்திரத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம்னு ஒன்று வைப்பாங்க. அந்த ஸ்தல விருட்சம் எதை பேஸ் பண்ணி வைப்பாங்கன்னா, ஒன்று அந்த சே சேத்திரத்தில் ஏதாவது ஒரு ரிஷிமார்கள், குருமார்கள், சித்த புருஷர்கள் ஜீவனை தன் ஜீவனை அதுக்கு உயிர் கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒரு ஸ்தல விருட்சத்தை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய ஆத்மாவிற்கு பதிலாக அந்த ஸ்தலத்துக்கு தன் உயிரை கொடுத்து அதன் மூலயமா ஆசீர்வாதம் பண்ணுறதா ஒரு ஐதீகம் உண்டு. அப்படி நாம் இங்கே உக்காண்டிருக்கிற இடத்துக்கு பேர் வந்து கிளாமரம்னு பேர். இது வந்து வில்வத்துக்கும் உயர்வானதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாத்துலையும் என்ன சொல்கிறோம், வில்வம் அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்தது ஒரு மூலிகை, உயர்ந்தது ஒரு ஒரு இதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதை விட அதற்கும் மிகையானதுன்னு இதை சொல்கிறாங்க. இதில் வெறும் தபஸ்விகளும் யோகிகளும் ஞானிகளுமே அமர்ந்து தபம் பண்ணுவாங்களாம். ஏன் அப்படின்னா, இதன் கீழே உட்காந்து இந்த சுவாசத்தை உள்ளெழுத்து தபம் செய்யும் பொழுது எந்த விதத்திலுமே அவங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாப தோஷங்களும் இடையூறாக இருக்காது. ஏனென்றால் இதன் கீழே உட்காந்து பிரார்த்தனை செய்கிறப்ப எந்த சாபம் பெற்றிருந்தாலோ, எத்தகைய தோஷங்களை நாம் பெற்றிருந்தாலோ அவைகளெல்லாம் விநாசனமாகுன்றது தான் இதனுடைய தாற்பயம். அப்போ இந்த இடத்துல உக்காஞ்சி நாம் பிரார்த்திக்கின்ற பொழுது அது மாத்ரு சாபமோ பித்ரு சாபமோ குரு சாபமோ, நான் அடிக்கடி சொல்லுவேன் லைனா, கன்னிகா சாப பசு சாப, இப்படி எந்த சாப தோஷத்தினால பீடிக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பாக குரு சாபமோ குரு தோஷமோ பிரம்மஹத்தி தோஷமோ இந்த மூன்றுக்கும் விமோச்சனம் தரக்கூடிய இடம்தான் இந்த இடம். சும்மா உக்காந்து ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணி சாமி கும்பிட்டு போனாலே போதும், நம்ம உடம்பை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இருள் அடுத்த க்ஷணமே நம்ம விட்டு அழ அழிஞ்சிரும்னு அர்த்தம். அப்போ ஏன் இந்த இடத்துல ஒரு போர்டு போட்டு வச்சுருப்பாங்க, அது இப்போ புதுசாக அதை மாற்றிருக்காங்க, ஏதோ வேதங்கள் அப்படி அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி அதில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, பல தபஸ்விகள் ஞானிகள் சித்த புருஷர்கள் சூட்சும தேகத்தோடு இங்கே உட்காந்து தப்பம் பண்ணுவாங்க, அதனால் அவங்களுடைய தப்பத்தை நீங்கள் கலைச்சி பாவத்துக்கு ஆளாகாதீங்க அப்படின்னு தான் அங்கே முதல் முதல்ல இருந்துச்சு. இப்போ இது வேறு எதாவது எழுதி போட்டிருக்காங்க. அது வரவங்க இந்த ஆஃபீஸில் அவனுக்கான அவனுக்கு தெரிஞ்சு எழுதி போடுவான், அது நிஜம் இல்லை. அப்போ ஏன் தபஸ்விகள் குருமார்கள் சுஸ்தூல தேகத்தில் இங்கே வந்து தப்பம் செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இது மாதிரி தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அது பரிபூர்ணமாக விலகிடுன்றது அர்த்தம்.
ஸோ ஒரு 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 சில கோயிலுக்கு ஒவ்வொரு இடம் மகிமை. அப்படி இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த மரம் தான் மகிமை. இந்த மரத்துக்கு பெருசாக ஹிஸ்ட்ரி யாருக்கும் தெரியாது. யாரை கேட்டாலும் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னுவாங்க, முந்நூறுன்னுவாங்க, ஐநூறுன்னுவாங்க. அது யாருக்கும் இது வரைக்கும் என்னோடய நிஜ வயதும் தெரில, வரலாறும் தெரில, நிஜத்தன்மையும் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அப்போ எங்கேயோ இருந்து ஒருத்தன் பாபநாசத்தில் வந்து நீராடிட்டு இங்கே வந்து உட்காந்து போகும்பொழுது அவனுடைய சகல தோஷங்களும் நீங்கிடும், சகல பாவங்களும் விலகிடும் அப்படின்றது தான் ஐதீகம். அதான் இலையெல்லாம் கூட பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிலும் அமர்ந்து பூஜிக்கிறவங்க நிறைய பேர். அப்போ முழுக்க முழுக்க தியானம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் தன்னுடைய ஸ்தூல தேகத்தை திறந்துட்டு இந்த இடத்துல வந்து பூஜிக்கிறதா ஒரு ஐதீகம். அதுதான் இந்த கிளாமரம். அது மாதிரி நீங்களும் ஏதோ ஒரு ஜென்மத்தில் பிரத்தியாருடைய பாவத்திற்கோ, பிரத்தியாருடைய தோஷத்துக்கோ, பிரத்தியாருடைய கோபத்துக்கோ, அந்த கோபக்கல்னால அவங்க ஒன்று சபிக்கிறதுக்கோ ஆளாயிருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதுதான் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அப்படி நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கக்கூடிய இவைகளெல்லாம் விலகிட வேணும்னு பிரார்த்திச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்துலையும் மனசில் ஒரு எப்படி சொல்கிற பக்தி மார்க்கத்தையும் அதர்ம சிந்தனை மட்டுமே இருக்கணும், நேர்மை இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம மனசில் ஒரு விதையை விரிச்சிட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக எந்த பாப சாப தோஷமாக இருந்தாலும் உங்களை விட்டு அது அகலிடும். பெருசாக அது தண்டிக்காது. அந்த தண்டனை இல்லைனாலே நம்ம எதற்காக பிறந்தோன்றதை தெரிஞ்சுக்கிறது மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய இந்த பயணத்தினுடைய நோக்கத்தையும் அறிஞ்சிக்கிட்டு அதை நோக்கி இன்னும் வேகமாக நாம் போய் சென்றடைய முடியும் அப்படின்றது தான் இதன் மூலம் சொல்லக்கூடிய ஒரு தகவல். ஆக வெறும் மரமாக மட்டும் பாவிக்காமல் சிவபெருமான் தன் சக்தியோடவும், பெருமாள் தன்னுடைய அவதாரத்தோடவும், மகாவிஷ்ணு தன்னுடைய சக்தியோடவும் வந்து வீற்றிருக்கின்றாள் அப்படின்றத ஆணித்தரமாக மனசில் பதிய வச்சு பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். அடுத்த வருடம் இதே நாள் இதே காலகட்டத்தில் இந்த ஆலயத்துக்கு வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தோடு தான் நீங்கள் அடுத்து இங்கே அடுத்து இங்கே வர்றதுக்கான சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். ஆக நமக்குள்ள ஒரு மாற்றமோ முன்னேற்றமோ வரணும்னா ஒரு சில ரெண்டு மூணு விஷயங்களை அவங்க நாம் தியாகம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. அப்படி நமக்குள்ளே ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நிச்சயமாக நாம் ஏதோ ஒரு துர் சிந்தனைகளையோ துர் விஷயங்களையோ திறந்தால் மட்டும்தான் உண்டு.
இப்போ எண்ணத்தை பரிபூர்ணமாக வச்சுட்டு இருந்து சகிப்புத்தன்மையும் அமைதியும் பொறுமையும் நிதானமும் கடை கொண்டு இனி வரும் காலகட்டங்களில் நீங்கள் கழிக்கின்ற பட்சத்தில் என் அன்னையாம் வாராகி நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தந்தருள்வார். இப்போ ஏதோ சாதாரண மரம் நினச்சிடாதீங்க. இந்த மரம் பல ஜென்மங்களாக பல நபர்களுக்கு பாவ சாப விமோச்சனத்தை போக்கி அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் சுணக்கம் ஏற்படாமல் வெற்றி பாதை மட்டும் அவங்க ருசிக்கின்ற அந்த பாக்கியத்தை தந்து வழிகாட்டுகிறது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பாவ சாப தோஷங்கள் இருந்திருந்தாலோ இல்லை இருந்திருக்கும்னு நினச்சிருந்தாலோ அப்படி எதுவாக இருந்தாலும் சற்றே ரெண்டு ஒரு நிமிடங்கள் அமர்ந்து மௌனமாக அதை ரிவைவ் பண்ணி அதற்கான முடிவை சரணாகதியாக நீங்கள் சமர்ப்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக அதிலிருந்து பரிபூர்ணமாக விமோச்சனம் அடைஞ்சிடும். நமோ வாராகி. அப்போ ரெண்டு நிமிஷம் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் உங்கள் குடும்பத்தை சூழ்ந்திருப்பவர்களுக்காகவும் அவர்களுடைய பாப சாப தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அதை போக்கிட்டு மிகவும் சந்தோஷமாக நீங்கள் உங்கள் பயணத்தை தொடர்ந்து போகணும். அடுத்து பயணம் என்றாலே நிறைய சிக்கல்கள் இடையூறுகள்லாம் வரும். அது ஆன்மீக பயணம்னா நிறைய வரும். அதுலேயும் பரிகாரம் பண்ணுறக்கூடிய ஆன்மீக பயணமாக போனீங்கன்னா எடுத்ததும் தெரியாது, எப்படா போய் இறங்குவோம்னு தெரியாது. எடுத்தது முதல் இறக்குற வரைக்கும் அம்மா தான் கதி அப்படின்னு பக்தி மார்க்கத்தில் முழு சரணாகதியை அடிச்சிட்டிங்கன்னா எந்த விதமான இடையூறுகளுக்கும் இந்த இடத்துல இடமே கிடையாது. ஸோ மதியம் அஞ்சு மணிக்கு நம்ம வர ம் ஆமாம், அதான் கேட்கணும், கேளுமா, நான் கேளுங்க கேளு, வேணாமா? ரைட், சாமி கும்பிட்டு விழுந்து கும்பிட்டு வாங்க. ஐயோ.